வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது captain Miller versus Ayalaan. Sivakarthik வாழ்வா சாவா? என்னங்க தமிழ்ல இப்படி போட்டிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாங்க சிவகார்த்திக்கு அயலான் படம் கிட்டத்தட்ட வாழ்வா சாவா தான். நம்ம captain miller எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 40-50 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க படத்தோட பட்ஜெட்டு. அதே அயலான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடி. இதில் வேறு அவர் சம்பளமே வாங்க முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா அவருடைய கடனுக்காக அந்த பணம் வந்து எதையுமே அவர் சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்ததா ஒரு பில்டப்பு. இது மட்டும் இல்லாமல் thalaivar 171 நம்ம சிவகார்த்தி இல்லையா, கழட்டி விட்டுட்டாங்களாம். அப்போ சொன்னதெல்லாம் பொய்யா? அதுவும் இந்த காணொலியில் பார்ப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா அயலான் படம் எந்த அளவுக்கு வியாபார ரீதியாக மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகுமோ, இல்லை கேப்டன் மில்லருக்கு ஈடு கொடுக்க முடியாமல் கவுந்து போகுமோ, இதில் என்னென்ன காரணம்? ரீசெண்டாக நடந்த ஆடியோ லான்ச்சில் 2 பாகுபலிக்கு சொல்லணும், 3 கேஜிஎஃப்க்கு சமம் அப்படிலாம் வந்து தயாரிப்பாளரும் இயக்குனரும் மாற்றி மாற்றி பேச, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு சிவகார்த்தி அதுக்கப்புறமா பேச, இதில் என்ன நடந்துச்சு ஆடியோ லான்ச்சு, இது எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மேலும் கேப்டன் மில்லரா அயலானா அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். நம்ம தலைவர் 171லேருந்து இருந்து சிவகார்த்தி என்றைக்குமே அழைப்பே கொடுக்கலையாம். அதை எங்கே சொல்லிடுவாங்களோன்றதுக்காக எனக்கு இன்னும் ஃபார்மலாக எந்த ஒரு அழைப்பும் வரல அப்படின்னு அவரே தன்னுடைய பேட்டியில் சொல்லிட்டார். இதெல்லாம் எதை குறிக்குது? ஸோ டோட்டலாக நம்ம சிவகார்த்திகோட அயலான் படம் கைலாங்கடைக்கு போதா இல்லை மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் ஆக போதா, எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் ariseroby சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க காணொலிக்கு பார்க்கலாம். சிவகார்த்தி வாழ்வா சாவா? ச ச ச மிகப்பெரிய அளவில் தாங்க இந்த படம் இருக்காரு. என்ன அப்படி என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, captain miller வர்சஸ் அயலான் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படம் தனுஷ் 50 கோடி செலவு பண்ணியிருக்கார். அந்த பக்கம் 100 கோடி பொருட்செலவில் வந்திருக்குது. இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேணால் இந்த 2 படங்கள் மோதலாம். ஏன்னா லால் சலாமை பின் வாங்கிட்டாராம், அப்புறம் மற்ற ஏதோ 2 படம் அது வரலையாம். இந்த பொங்கலுக்கு தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில் captain miller மற்றும் அயலான் படங்களுக்கு பொங்கலுக்கு வெளியாவதில் வந்து ஒரு பெரிய சிக்கல். என்ன சிக்கல் அப்படி கேட்டிங்கன்னா, தெலுங்கில் பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபுவின் குண்டூர் காரம், ரவிதேஜாவின் ஈகிள், தேஜா சாஜாவின் ஹனுமான், வெங்கடேஷ் ரகுபதி நடிப்பில் உருவாகியிருக்கும் சாய்ந்த படங்கள் எல்லாமே பொங்கலுக்கு வருதான். ஸோ கிட்டத்தட்ட 4-5 படம் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான நம்ம ஹீரோக்களுடைய படங்கள். ஏன்னா அந்த நாட்டு படங்கள், அதாவது அந்த ஸ்டேட்டுக்காரங்களோடது வருது. ஸோ இந்த சமயத்தில் ஈடு கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமான படங்கள் மட்டுமே நிற்கும், இல்லைன்னா நிற்காது. இதை தான் ஏன் நான் அப்பையிலேருந்து சொல்கிறேன். ஆனால் எங்கள் சிவகார்த்தி தரமான படம்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
அதெல்லாம் படம் ரிலீஸ் ஆன உடனே தான் தெரியும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நடித்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, படம் மக்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அது பொறுத்து தான். ஸோ 100 கோடின்றது கிட்டத்தட்ட பிரமிக்க வைக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. ஏன்னா 50 கோடி கூட ஈஸியாக அவர் கிராஸ் பண்ணிடுவார். கேப்டன் மில்லரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவர் டபுள் the amount 100 க்ரோஸை ஈஸியாக கிராஸ் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் 100 கோடி போட்ட முதலே வந்து எடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய அளவில் செலவு பண்ணி எடுக்கக்கூடிய இந்த படம் அப்போ வசூல் ரீதியாக எந்த அளவுக்கு இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் கிட்டத்தட்ட முள்ளு மேலே தான் நடக்கிறார், கத்தி மேலே நடக்கிறதுன்னு வச்சுக்கலாம். இருவருமே இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ரிலீஸ் ஆகும் சமயத்தில் கனடாவில் பார்த்தீங்கன்னா நம்மால் தப்பிச்சுக்கிட்டாப்புல. ஏன்னா அந்த இடத்துல வந்து ராஜ்குமாரோடைய மகன் வந்திருக்கிறார். ஸோ அவர் வந்து படத்தில் நடிச்சிருக்கிறனால அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. மேலும் ஆடியோ லான்ச்சில் அப்படியே பொடி வச்ச மாதிரி தனுஷ் அவருக்கு ரொம்ப ஐஸ் வச்சு பேச, இது எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய கன்னட ரசிகர்களுக்கு பயங்கர எதிர்பார்ப்பை உண்டாக்கி வச்சிருக்கு. ஆனால் சிவகார்த்தி படம் ஃபுல் மசாலா ஒன்லி அயலானை நம்பி இருக்கக்கூடிய சமயத்தில் வாயால் கெட்டு போவான்னாங்களே, அது நம்ம சிவகார்த்திக்கு அப்பையிலேருந்தே இருக்குது. சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது தெரியல, அதுதான் இப்போ என்னங்கய்யா சொல்கிறீங்க?
பார்க்க போகிறோம்.
ஆடியோ லான்ச்சில் சும்மாவா பேசுகிறானுங்க? பயங்கரமாக பேசிவிட்டாங்க. அதாவது இவன் என்னமோ உத்தமபுத்திர மாதிரியும் இமான் பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம சேனலில் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்களே, என்னமோ இமான் கெட்டவன் மாதிரியும் இவரு நல்லவன் மாதிரியும் ஹேட்டர்ஸும் வந்து நான் வந்து பெருசாக இது பண்ணிக்கிறது இல்லை. எனக்கு ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்ல, டேய் பொறுக்கி பயலே அப்படின்னு கொந்தளிச்சிட்டானுங்களாம். ஏண்டா இமான் வீட்டுக்கு நீ செஞ்ச துரோகம் இருக்குதுல்ல, உண்ட வீட்டுக்கு ரெண்டு பண்ண நாய் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அயலான் கிட்டத்தட்ட வந்து படம் வந்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் படத்தையும் சரி, கேஜிஎஃப், பாகுபலி இவங்களெல்லாம் தூக்கி சாப்பிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அந்த படத்தோட இயக்குனர் பேச, ப்ரொடியூசரும் கூட சேர்ந்து அப்படியே கொளுத்தி விட, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம சிவகார்த்தி ஆத்தாடி நம்மளை குழி தோண்டி புதைச்சிருவானுங்க போல இருக்குன்னு சொல்லி கடைசியாக மேடை என்ன ஆச்சு? அதான் சிவகார்த்திகேயன் இருக்கக்கூடிய கடைசி மேடையாக இருக்கும் போல இருக்கு. ஆமாங்க, என்ன பண்ணுறது? இமான் சொல்கிறத பற்றி கண்டுக்காதீங்கன்னு சொல்லாமல் நான் அவங்களெல்லாம் ஹேட்டர்ஸை தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு இமான்ற பேரே சொன்னால் தர்மடி உளுன்றதுக்காக இப்படி ஒரு டெக்னிக்கை கையாண்டிருக்காரு நம்ம அயலான். கிட்டத்தட்ட நீ எங்கள் வீட்லேயே நீ அயலான் தான் அப்படின்னு மக்கள் எல்லாருமே நினைக்க, இனிமே சிவா கூட படமே பண்ண மாட்டேன்னு ஒரு ஓடு ஓட்டாப்புலல்ல நம்ம இமான். அந்த ஒரே டைலாக் மட்டும் போதுங்க, அயலான் படத்தை ஓஹோ அப்படின்னு கொண்டு போயிடும்.
இடம் சின்னதாக இருந்தாலும் இடம் சின்னதாக இருந்தாலும் சத்தம் பெருசாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சிவகார்த்தி சொல்ல, ஏன்னா இது நேரு ஸ்டேடியத்து கிட்ட வைக்கலான் இருந்தாங்களாம். நேரு ஸ்டேடியத்தில் நீ வந்து ஆடியோ லான்ச், இப்போ தான் இறந்தார் எங்கள் கேப்டனு, உனக்கு இப்போ இந்த ஜிகுஜிகா கொண்டாட்டம் வேறு, அதில் வேறு நீ வராதவன் தானே கேப்டன் சாபுக்கு, அதுக்கும் சேர்த்து வைப்பாங்க எல்லா ரசிகர்களும். கேப்டன் சாபுக்கு வராத சிவகார்த்தி, ஆனால் அஜால் குஜால் இங்கே, அவருக்கு ஆடியோ லான்ச்சு அங்கே அப்படின்லாம் போட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி போட்டால் சிவகார்த்தி படம் தப்பிக்குமான்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்வி. சரி, சிவகார்த்தி வாழ்வா சாவான்னு போட்டிங்க. இது வரைக்கும் இவர் என்ன பெரிய கஷ்டப்பட்ட படம் நடித்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இவர் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டே ஓடின படம் பாதி. இப்போ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம சிவகார்த்தி என்ன பண்ணணும்? திரும்பவும் அதே பாணியை ஆரம்பிக்கணும். திரும்ப அழுவுங்க சிவகார்த்தி, அழுவுங்க. திரும்ப அந்த மாதிரி அழுதிங்கன்னா தான் ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும், உங்கள் படம் ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னு காமன் பாக்ஸில் போன வீடியோவில் ரசிகர்கள் தெரிவித்தாங்க. ஸோ அவங்களுக்கு மூலமாக சிவகார்த்திக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, திரும்ப அந்த சிம்பத்தியை கொண்டு வாங்க, உங்கள் கிட்ட இல்லாத இதுவா, நீங்கள் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு ரசிகர்கள் இவரை நினச்சி ஊறுகிறாங்க. எப்பா ஈமான் என்ன வேணாலும் சொல்லட்டும்பா, நீ இன்னொரு ஒரு அழுகையை போட்டிருப்பா, ஏதாவது ஒரு சின்ன அழுகை, ஏதாவது உனக்குன்னு தெரியாதா டைலாக்கு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்க, ஆனால் கேபிஒய் பாலா கிட்ட இன்டர்வியூ எடுத்ததில் மாட்ட இப்போ நம்ம அயலான் படம் அந்தரங்கத்தில் தொங்கிட்டு இருக்கிறதா ஆக்க, ஸோ டோட்டலாக நம்ம படம் captain miller கூட நிற்குமான்றது யோசிக்க வைக்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? எல்லாம் அந்த தயாரிப்பாளர் பேசுனது தாங்க. தயாரிப்பாளர் பேசுனது, நம்ம டைரக்டர் பேசுனது, அதை தான் வந்து சிவகார்த்திகேயனை ரொம்ப மனசு நொடுக செஞ்சிடுச்சான். கோடியில் கடன் இருக்குது, இந்த படம் வந்து ஒரு கை கொடுத்தாதான் உண்டு. வசமாக சிக்கிய சிவகார்த்தி கடனில் முழுகிட்டு இருக்காரு. இவருக்கு ஏதாவது கடன் தொல்லைன்னா உடனே ரெட் ஜெயிண்ட் கிட்ட படத்தை வித்துடுறது. இது இந்த டைம் நடக்காது அப்படின்றதுனால வினயஸ்தர்கள் நாட்டாமை டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமை அப்படின்ன மாதிரி டைரெக்டாக உதயநிதிட்ட சொல்ல, உதயநிதி எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து நீங்கள் இது பண்ணிக்காங்க, நான் அந்த படத்தை வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ எப்படி இதில் இருந்தது மீளா போகிறா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். மேலும் பார்த்தீங்கன்னா என்ன பேச்சுன்றீங்க, ஆடியோ லஞ்சுக்கு வரனே, ரத்தத்தையும் துப்பாக்கி சத்தத்தையும் நம்பலை நாங்கள். இது என்ன சொல்கிறாரு இவர் வந்து கேஜிஎஃப்பையும் சரி, இல்லை மற்ற விதமான நம்ம பாகுபலியோ இல்லை ட்ரிபிள் ஆரோ, ஏன் வருகின்ற நம்ம கேப்டன் மில்லரையும் அப்படியே தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்களாம். அயலான் படத்தில் வந்து இந்த பவுடர் ரத்தத்தெல்லாம் நாங்கள் நம்புறதில்ல, ஏலியனைத்தான் நாங்கள் நம்பி படத்தை எடுத்திருக்கோம். நிச்சயமாக தமிழில் வெளியாக உள்ள ஒரு நல்ல படமாகவே அயலான் இருக்கும். இது 2 KGFக்கு சமம், 3 பாகுபலிக்கு சமம், 4 ட்ரிபிள் ஆருக்கு சமம், 5 ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் படத்துக்கு சமமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. ரொம்ப ஓவராக போச்சு. சரி, அடுத்து என்ன பேசுனாங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல? ஆமாங்க, சிரிக்கிறதா என்ன பண்ணுறதுன்னே தெரில. நம்ம சத்தம் பெருசாக இருக்கணும்ப்பா அப்படின்றாரு சிவகார்த்தி. என்ன சத்தம் இருக்கணும்? வந்த படமே இப்போ தான், ஏதோ போன படம் ஏதோ கொஞ்சம் ஓடிடுச்சு அப்படின்றதுனால அயலான் படத்தின் இசை வெளியீட்டு விழா நேரு ஸ்டேடியத்தில் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்க பார்க்கும்போது அதெல்லாம் ஒன்றும் அங்கே தேவையில்ல. சாதாரணமாக இந்த தாஜ் கோரமண்டலில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அங்கே எதாவது நடத்தி விடுங்கண்ணா அப்படின்னு ஒன்றா மாரி செல்வராஜ், ARRahman, Ravikumar இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இடம் சின்னதாக தான் போச்சு, ஆனால் வேறு லெவலில் சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறாப்புல. ஏற்கனவே வேறு லெவல் வேறு வேறு லெவல்னா விஜய்க்கு உந்த செருப்படி, அவருக்கு ஒத்த செருப்படி, இவருக்கு 2 செருப்படியா அப்படின்ற மாதிரி ட்ரால் பண்ணுறாங்க. சரி, தயாரிப்பாளர் பேசுனதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு என்ன ட்ரால் பண்ணாதீங்கன்னு முன்னாடியே ஜகா வாங்கிட்டாப்புல நம்ம சிவகார்த்தி. KJR studios நிறுவனர் கோட்டப்பாடி ஜெயம் ராஜேஷ் பேசும்போது தெலுங்குக்கு ஒரு பாகுபலி, கன்னடா சினிமாவுக்கு ஒரு KGF, தமிழுக்கு ஒரு அயலான் அப்படின்னு பேசுகிற உடனே பல பேர் சிரிக்கிறதா அழுவுறதான்னு சொல்லி இடத்த காலி பண்ணி ஓடிவிட்டானுங்க போல இருக்கு. இந்த மாதிரி பேசுகிறதுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா இந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் எப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பித்தானுங்களோ அப்போவே அந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகாமல் கீழே உளுந்து அப்படியே மண்ணோட மண்ணாக அக்கி சின்ன பின்னமாகிடும். இதே தான் வாரிசு படம் சொன்னாப்புல. அதாவது ஃபைட் இருக்கா ஃபைட் இருக்குது, லைட் இருக்கா லைட் இருக்குது, சாப்பாடு இருக்கா சாப்பாடு இருக்குது, குஸ்கா இருக்கா இருக்குது, பரோட்டா இருக்கா பரோட்டா இருக்குன்ற மாதிரி வாரிசு படத்தில் இது இருக்கா ஃபைட் இருக்கா ஃபைட் இருக்குது, டான்ஸ் இருக்கா டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்கா பாட்டு இருக்குன்ற மாதிரி இந்த படம் KGF, Baahubali, RRR, இன்னும் போனால் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் படங்கள்லாம் தாண்டி தமிழுக்கு ஒரே படம் தான், அது அயலான் தான் அப்படின்னு சொன்னது நமக்கே சிரிப்பு தாங்க முடியல. சிவகார்த்தி என்ன பண்ணாப்புல அப்படின்னா கடைசியாக மேடையில் ஏறி ஐயா எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையா விட்டுருங்க ஐயா அப்படின்ற மாதிரி தெரிவிச்சு. சரி, போட்டி இல்லை, அவரை முந்தனா இவரை முந்தனா அப்படின்லாம் எனக்கு கிடையாது. அதாவது கேப்டன் மில்லருக்கு எனக்கும் போட்டி கிடையாதுயா, நான் மாட்டுன்னு அப்படியே சைலண்ட்டாக அப்படியே ஓடி என் கடன் அடைச்சிக்கிறேன் ஐயா. அதாவது டைரெக்டாக சொல்லாமல் தமிழ் சினிமாவுக்கு என்னால் முடிந்த நல்ல படங்களை நான் குடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு தனுஷே எஸ்கேப் ஆகிட்டாப்ல. ஸோ அயலான் போட்டிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, நான் மாட்டுன்னு போடலான் இருக்கிறேன் அப்படின்றாப்புல. சரி ரைட் ஓகே ஓடிட்டு போ அப்படின்னு சொன்னார். இப்போ சிவகார்த்தி 171 thalaivar 171 ஞாபகம் இருக்குங்களா? அதில் கமிட் ஆகிட்டாப்புலன்னு வேற ஒரு பில்டப் கொடுத்தாங்களே, அது ஏன்னா இமான் விஷயத்தில் வந்து புதாகரமாக வெடிச்சிட்டு இருக்கும் போது உடனேயே இப்படி ஒரு பில்டப்பை கொடுத்தாப்புல ஐடி விங், நம்ம சிவகார்த்தி IT wing மூலமாக. என்னென்னு நம்ம தலைவர் 171 இவர் தான் கேமியோ ரோலில் ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு ரோலை நடிக்க போகிறாப்புல அப்படின்னு. ஏன் வில்லன் இவரே தான் நடிக்க போகிறாப்புல அப்படின்னு. ஏன்னா நீ அதை அப்போவே இல்லைன்னு சொல்ல வேண்டியதுதானே. இப்போ வந்து அது வந்து என்னென்னா இன்னும் ஊர்ஜனப்படுத்தலை, தகவல் வந்து எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சிவகார்த்தி சொல்கிறத கேட்கும் பொழுதே தெரியுது இவன் பண்ண வேலை எல்லாமே ஒரு பில்டப்பு. ஸோ இந்த பில்டப் பார்ட்டி இப்போ இல்லை, அப்பையிலேருந்தே சிவகார்த்தி வளர்ந்தது ஐடி விங்னால தான், கடின உழைப்பால் கிடையாது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ தலைவர் 171 சிவகார்த்தி கிடையாது. அயலான் படம் டேக் ஆஃப் ஆகுமா ஆகாதா அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஒரு கான்டென்ட் வைஸாக அப்படின்னு பார்க்கும்போது captain miller கண்டிப்பாக பொங்கல் ரீஸில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும் என்பதில் எல் அளவும் நமக்கு சந்தேகம் கிடையாது. அயலான் அப்படி டேக் ஆஃப் ஆச்சு அப்படின்னா அது நம்ம சிவகார்த்தியோடைய நல்ல நேரம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இப்போதைக்கு அவர் நேரம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. 7.5 பிச்சுக்கிட்டு போகுது, கத்தி மேலே நடக்கிறாரு, கடன் மேலே படுத்து தூங்குறாப்புல. 100 கோடி கடன். ஸோ அந்த 100 கோடி கடன் மேலே இருக்குன்றாங்க. இதெல்லாம் தாண்டி வருவாரா சிவகார்த்தி? வந்தார்னா சூப்பர், இல்லைன்னா இன்னொரு மைக் மோகன். பொறுத்திருந்து பார்ப்போம் அயலான் பொங்கலுக்கு டேக் ஆஃப் ஆகுமா ஆகாதா? எஸ் my dear friends, இந்த சேனலை பொறுமையுடன், அதுவும் இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நம்ம சேனலில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing ariseroby and don't forget to click on the bell.